தமிழக அரசியலில் இந்த பாஜக அவர்களுக்குள்ள இந்த உட்கட்சி மோதல் அப்படிங்கிறது இப்போ வெளிச்சத்துக்கு வந்திருக்கு. பார்த்துருந்துக்கங்க, முன்னாள் தலைவருங்கிற முறையில் எச்சரிக்கிறேன், நாகரிகம் தேவை, இது போன்ற செயல்களால் தான் கூட்டணியை தவற விட்டீங்க. கட்சியை ஒரு இடத்துக்கு பாஜக தமிழகத்தில் வளர்ந்ததற்கு மிக முக்கிய காரணம் தமிழிசை.
பிஜேபியினுடைய உட்கட்சி மோதல் என்பது வந்து பல வருடங்களாக வந்திருக்கு. யார் ஆட்சியில் இருந்தாலும் ஒவ்வொரு குழுவாக தான் வந்து செயல்படுவாங்க. இப்போ தமிழிசை வந்து என்ன சொல்கிறாங்க, இப்போ தான் வந்து நிறைய ரவுடிகள்லாம் வந்து சேர்த்துருக்குறாங்க அப்படின்னு பகிரங்கமாக குற்றம் சாட்டுறாங்க. வார் ரூம் வந்து குற்றம் சாட்டுறாங்க. ஒரு கால அதிமுகவினுடைய கூட்டணி அமைத்திருந்தால் வேலுமணி சொல்வது போல பாரதிய ஜனதா அதிமுக கூட்டணி வந்து இங்கே வந்து கணிசமான தொகுதிகளை வந்து ஜெயித்திருக்க முடியும். இப்போ ராதிகாலாம் வந்து பிஜேபியில் என்ன சின்ன வயசுல இருந்தே கட்சிக்கு கொள்கைக்காக பாடுபட்டவங்களா? மனைவிட்ட சொல்றாரு சரத்குமார், எனக்கு ஒரு தோணுது, நம்ம வந்து என்ன சமத்துவ மக்கள் கட்சியா, நம்ம கட்சி வந்து பிஜேபியில் சேர்த்துடலான்னு, உங்களுக்கு எது நல்லதோ அது பண்ணுங்க. உடனே சேர்க்கிறாரு, உடனே சீட்டு, உடனே ராதிகா, உடனே விருதுநகரில் போட்டிடுறாங்க. அதனால் எல்லா வகையிலுமே பிஜேபிக்கு வந்து இது சிக்கல். அப்போ தன்னுடைய கேடர்ஸை தக்க வச்சுக்கணும்னா இந்துத்துவம் பேசணும். இந்துத்துவம் பேசினா கூட்டணி கட்சிகளுக்கு பிடிக்காது. அப்புறம் தான் கொண்டு வர சட்டத்திட்டங்கள் வந்து கூட்டணி கட்சிகளோட ஒப்புதலோட வந்து அமலுக்கு வந்து கொண்டு வரணும். அப்புறம் பிஜேபியில் வந்து மையத்தில் தொடங்கி மாநிலம் வரைக்கும் உட்கட்சி மோதல். இப்படி எல்லா கோணங்கள்லையும் பார்த்தீங்கன்னா மோடி அமித்ஷா மட்டுமல்ல, பிஜேபி ஒட்டுமொத்தம் பிஜேபிக்குமே பிரச்சனை சிக்கல்கள் வந்து இருக்குது. அதான் மோடி வந்து முன்ன மாதிரி ஒரு மலர்ந்த முகமாக இல்லாமல் அவர் எப்போவுமே சிரிச்ச முகமாக நீங்கள் பார்க்க முடியாது. அவர் வந்து ஒரு இறுக்கமான முகத்தோட தான் இதெல்லாம் வந்து கடந்து போயிட்டு உள்ளுக்குள்ளே அவர் கருவிட்டு இருக்கிறார். நம்ம எதிர்பார்த்த பெரும்பான்மை வந்து வரலையே, சக்கரவர்த்தியை இந்த மக்கள் தூக்கி எறிந்து விட்டார்களே, இல்லை நீ சக்கரவர்த்தி இல்லை, நீ வந்து கூட்டணி கட்சிகள் ஓட்டு வாங்கி தான் நீ வந்து எதையும் கொண்டு வர முடியும் அப்படின்னு ஜனநாயக பாடத்தை எனக்கு எடுத்திருக்கிறாங்களே அப்படின்ற கோபத்தில் வந்து இருக்கிறாரு.
aramnaadu நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் பத்திரிகையாளர் நாதன் அவர்கள். ஐயா வணக்கம், எப்படி சார் இருக்கீங்க?
வணக்கம் நந்தா. ஆ நல்லா இருக்கேன்.
தமிழக அரசியலில் இந்த பாஜக அவர்களுக்குள்ள இந்த உட்கட்சி மோதல் அப்படிங்கிறது இப்போ வெளிச்சத்துக்கு வந்திருக்கு. நேரடியாக தமிழிசை வந்து அண்ணாமலையை பார்த்து டைரெக்டாக சொல்லாமல் கொஞ்சம் கொஞ்சம் வேறு விதமாகவும் வார் ரூமை வந்து பார்த்துருந்துக்கங்க, முன்னாள் தலைவருங்கிற முறையில் எச்சரிக்கிறேன், நாகரிகம் தேவை, இது போன்ற செயல்களால் தான் கூட்டணியை தவற விட்டீங்க. கட்சியை ஒரு இடத்துக்கு பாஜக தமிழகத்தில் வளர்ந்ததற்கு மிக முக்கிய காரணம் தமிழிசை. ஏன்னா வெளியே ஓரளவுக்கு தெரிந்ததற்கு காரணம் சார். அப்படி இருக்கும்போது தமிழிசை வந்து இப்போ வெளிப்படையாக பேசுகிறாங்க. இன்னொருத்தர் அறிவுசார் பகுதியிலன்னு சொல்கிறாரு, அண்ணாமலை மீது டைரெக்டாக ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறார். அப்படிங்கும் பொழுது இந்த உட்கட்சி மோதல் எந்த அளவுக்கு தீவிரமடையும்னு நினைக்கிறீங்க?
பிஜேபியினுடைய உட்கட்சி மோதல் என்பது வந்து பல வருடங்களாக வந்திருக்கு. யார் ஆட்சியில் இருந்தாலும் ஒவ்வொரு குழுவாக தான் வந்து செயல்படுவாங்க.
இரு குழுவாக இருப்பாங்க.
ரெண்டு குழுன்றது ரொம்ப குறைவு, பல குழுக்கள் இருப்பாங்க. இப்போ முன்னே எடுத்துக்கிட்டிங்கன்னா தமிழிசை ஒரு குழு, பொன்னார் வந்து ஒரு குழு, ஹெச் ராஜா வந்து ஒரு குழு, இலகணேசன் வந்து ஒரு குழு, சிபி ராதாகிருஷ்ணன் ஒரு குழு, வானதி சீனிவாசன் ஒரு குழு, இப்படி பல குழுக்கள் வந்து இருக்கிறாங்க.
பொன்னார்
இப்போ இந்த பல குழுக்கள் வந்து ஒரு சமரசம் பண்ணிக்கிட்டு தான் இந்த மாதிரி தேர்தல் இது மாதிரி வந்து சந்திக்கிறாங்க. ஆனால் அவங்க என்ன பண்ணாலும் வந்து இங்கே வந்து ரிசல்ட் வந்து காட்ட முடியல. காட்ட முடியலன்னொன்னே இவங்களுடைய அந்த உட்கட்சி மோதல் என்பது வந்து பொதுவெளிக்கு வந்து வருது. ஒரு கால ரிசல்ட் காட்டியிருந்தாங்கன்னா கொஞ்சம் இதெல்லாம் கொஞ்சம் உள்ளே போயிருக்கும். இப்போ தமிழிசை வந்து என்ன சொல்கிறாங்க, இப்போ தான் வந்து நிறைய ரவுடிகள்லாம் வந்து சேர்த்துருக்குறாங்க அப்படின்னு பகிரங்கமாக குற்றம் சாட்டுறாங்க. வார் ரூமை வந்து குற்றம் சாட்டுறாங்க. அப்புறம் வந்து அண்ணாமலை வந்து தனித்து போட்டியிடுவது அவர் முடிவு. ஒரு கால் அதிமுகவினுடைய கூட்டணி அமைத்திருந்தால் வேலுமணி சொல்வது போல பாரதிய ஜனதா அதிமுக கூட்டணி வந்து இங்கே வந்து கணிசமான தொகுதிகளை வந்து ஜெயித்திருக்க முடியும் அப்படின்ற மாதிரி அவங்க வந்து சொல்கிறாங்க. இப்போ இது வந்து அண்ணாமலை அண்ணாமலை ஒரு குழு தான். அண்ணாமலை எடுத்துட்டிங்கன்னா அவர் தமிழக பாரதிய ஜனதா அவர் ஒரு குழு, அது கொஞ்சம் அதிகாரம் பொருந்திய ஒரு குழு.
ம்.
அப்போ அண்ணாமலையினுடைய சிஷ்ய கோடிகள்லாம் இல்லை இல்லை அண்ணன் வந்து பயங்கரமாக வந்து ஒரு வியூகம் வகுத்து தான் இந்த தேர்தலை வந்து சந்திச்சார், இருபத்தாறில் வந்து அவர் தான் முதலமைச்சர் இப்படின்னு அவங்க இதுக்கு வந்து அவங்க வந்து உருட்டுறாங்க. ஆனால் எங்கேயுமே இப்போ பிஜேபி வந்து பதினோரு சில்லற சதவீதம் வந்து வாங்கியிருக்கிறதா வந்து சொல்கிறாங்க.
ம்.
இதில் நீங்கள் தேவநாதன் யாதவ், அப்புறம் வந்து பாரிவேந்தர், ஏசி சண்முகம், இதெல்லாம் ஜான் பாண்டியன், இதெல்லாம் நீங்கள் வந்து கழிச்சிட்டிங்கன்னு சொன்னால் அவங்களுடைய சதவீதம் வந்து ஒம்பது தான். அப்போ ஒம்பது சதவீதத்தை வாங்கிட்டு இன்னும் ரெண்டு ரெட்டை இலக்கத்தை வந்து தனித்து போட்டிட்டு கூட தொட முடியல. அந்த டிடிவி வந்து தனி சின்னம், இவங்க நாலு பேரும் எடுத்துட்டிங்கன்னா தாமரை சின்னம்.
டிடிவியை விட்டுட்டீங்க சார். டிடிவியை விட்டுட்டீங்க. ஆ ஆ தனிச்சின்னம். ஆமாம், ஓகே. தாமரை சின்னத்தில் போட்டிட்டாங்க.
இப்போ இந்த தாமரை சின்னத்தை தே சேர்த்து தான் அவங்க பதினோரு சதவீதம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க.
ஆ. ஆனால் ஒட்டுமொத்த கூட்டணியாக பதினெட்டு சதவீதம் நினைக்கிறேன். ஓ ஓவரா.
ஆ பதினெட்டு சதவீதம் பாமகலாம் சேர்த்து பதினெட்டு சதவீதம்.
ஆ. ஆ.
இப்போ பிஜேபியில் இந்த தாமரை சின்னத்தில் போட்டியிட்ட மற்ற கட்சியெல்லாம் கழிச்சிங்கன்னா ஒம்பது சதவீதம் தான் வருது. அப்போ ரெட்டை இலக்கத்தை கூட அவங்க வந்து தாண்டலை. அந்த ஒம்பது சதவீதமும் கூட்டணி கட்சிகளுடைய வாக்கும் வந்து அதில் இருக்குது, பாமகலாம் இருக்குது. அப்போ இவர்கள் வந்து தனித்து போட்டியிட்டு இந்த சதவீதத்தை கூட இவர்கள் வந்து காட்ட முடியவில்லை. அப்போ நீங்கள் மத்தியில் வந்து ஒரு ஒன்றிய அரசாக இருந்து பாரதிய ஜனதா வந்து ஆளுங்கட்சியாக இருக்கிறதுனால இந்தியா முழுவதும் என்ன ட்ரெண்டுன்னு வந்து பார்த்தீங்கன்னா, மற்ற கட்சியில் வந்து வாழ வழி இல்லாதவர்கள், முன்னாள் நிலச்சுவாழ்ந்தார்கள், பணக்காரர்கள், முதலாளிகள், அவங்கெல்லாம் வந்து பிஜேபியில் வந்து ஒரு அலை மாதிரி வந்து சேர்ந்துட்டு இருந்தாங்க. இப்போ இந்த எலெக்ஷன்லேயே எடுத்தீங்கன்னா பிஜேபியில் கடந்த பத்து ஆண்டுகளில் எதிர்கட்சியிலேருந்து வந்த நூறு பேருக்கு சீட்டு கொடுத்துருக்காங்க. அப்படின்னா எவ்வளோ பெரிய நம்பர்னு வந்து பார்த்துங்க. அப்போ தமிழ்நாட்டிலே அந்த போக்கு வந்து நடக்குது. இப்போ ரவுடி எலமெண்ட் சேர்றதா இருக்கட்டும், மற்ற கட்சியில் ஓரங்கட்டப்பட்டவர்கள் வர்றதா இருக்கட்டும், வந்தால் இவங்களுக்கு உடனே சீட் கொடுக்குறதா இருக்கட்டும். இப்போ ராதிகாலாம் வந்து பிஜேபியில் என்ன சின்ன வயசுலேருந்தே கட்சிக்கு கொள்கைக்காக பாடுபட்டவங்களா?
இரவு நேரத்தில் கட்சியை கலைச்சிட்டு வந்து சேரணும்னு துணிச்சலாக முடிவெடுத்தவர்கள்.
ஆமாம், பன்னெண்டு மணிக்கு அவருக்கு ஞாபகம் வந்துச்சு. உடனே அவர் மனைவிட்ட சொல்கிறாரு, சரத்குமார் எனக்கு ஒரு தோணுது, நம்ம வந்து அது என்ன சமத்துவ மக்கள் கட்சியா, நம்ம கட்சியை வந்து பிஜேபியில் சேர்த்துடலான்னு, உங்களுக்கு எது நல்லதோ அது பண்ணுங்க அப்படின்னு.
ஆ.
உடனே சேர்க்குறாரு, உடனே சீட்டு, உடனே ராதிகா, உடனே விருதுநகரில் போட்டிடுறாங்க. அப்போ இதெல்லாம் வந்து பிஜேபியில் நட அப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா, பிஜேபியில் போனால் நிறைய சம்பாதிக்கலாம், சம்பாதிப்பதற்கு நிறைய வாய்ப்பு கிடைக்கும், அதிகாரத்தில் இருக்கிற கட்சி, அப்போ நம்ம வந்து அதிகார வர்க்கத்தை வந்து வளைத்து கொள்ளலாம். இதில் வந்து நிறைய பேர் வந்து சேருவாங்க. ஆனால் மக்கள் மத்தியில் வந்து எடுபட முடியாது. இப்போ பாரதிய ஜனதா வந்து மைனாரிட்டி எம்பிக்களை கொண்டிருக்கிறதுனால இந்த உட்கட்சி மோதல் வந்து நம்ம ஏற்கனவே வந்து நிதின் கட்காரி, சௌகான் சொல்லி தேசிய அளவில் வந்து பேசணும். இப்போ மாநில அளவில் இந்த உட்கட்சி மோதல் என்பது ரொம்ப பகிரங்கமாக வந்து நடக்கும். அதில் தமிழ்நாடு முன்னணியில் இருக்கும்.
இதை இன்னும் அதிகமாக எதிர்பார்க்கலாமா சார் வரும் காலங்களில்?
வருங்காலங்களில் நீங்கள் அதிகமாக எதிர்பார்க்கலாம். ரெண்டாவது வந்து அவங்களுடைய இந்துத்துவ கொள்கை வந்து பேசுகிறாங்க இல்லையா?
ம்.
இப்போ அயோத்தியை பற்றி ரிப்போர்ட்டை வந்து என்ன சொல்லுதுன்னா, அயோத்தியில் வந்து ராமர் கோயிலை கட்டி எல்லாம் பண்ணி நாங்கள் வந்து சாதிச்சிட்டோம், ஐநூறு ஆண்டு கால போராட்டத்தில் ஜெயிச்சிட்டோம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஆனால் அயோத்தி உள்ளடக்கிய ஃபைசாபாத் மக்கள் வந்து பிஜேபிக்கு நாமம் போட்டாங்க. இப்போ அயோத்தியில் என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா, சிறு வியாபாரிகள், அப்புறம் வந்து இந்த சாலை விரிவாக்கத்துக்காக வந்து வீடுகளை இழந்த மக்கள், கடைகளை இழந்த மக்கள் எல்லாமே நடுத்தருவில் இருக்கிறாங்க. இப்போ ஒரு மூன்று தலைமுறையாக வந்து ஐம்பது வருடமாக கடை வச்சுருந்தவங்களாம் இந்த சாலை விரிவாக்கத்துக்காக வந்து கடை இடிச்சிட்டு அவங்களுக்கு வந்து வேறு இடமும் வந்து கொடுக்கல. ரெண்டாவது வந்து அயோத்தி அந்த ராமர் கோயிலை சுற்றி ஒரு அஞ்சு கிலோமீட்டருக்கு மட்டும் இவங்க வந்து வெளியிலேருந்து வர்றவங்களுக்காக வந்து அடிப்ப அடிப்படை வசதிகளை வந்து மேம்படுத்தி அதில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்களே ஆயிரக்கணக்கான கோடி. ஆனால் அந்த ஃபைசாபாத் தொகுதியில் உள்ள கிராமங்கள் அதில் அங்கே இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எதுவும் இவங்க அட்ரஸ் பண்ணலை.
அப்போ இதுதான் அந்த தொகுதியில் பாஜக வந்து தோற்றுவதற்கான ஒரு காரணமாக இருக்குது.
முக்கியமான காரணமே வந்து அதுதான். அப்போ அந்த மக்கள்கிட்ட வந்து ஒரு அதிருப்தி என்பது வந்து இருக்குது. அவங்க எல்லாரும் ராமர் கோயிலுக்கு எதிரானவங்க இல்லை, அப்போ ராமர் கோயிலுக்கு ஆதரவானவங்க தான். ஆனால் அவங்களுடைய மற்ற பிரச்சனைகளை நீங்கள் அட்ரஸ் பண்ணலை அப்படின்ற ஒரே காரணத்துக்காக தான் அயோத்தி அந்த மண்டலத்திலேயே வந்து கிட்டத்தட்ட ஐந்து தொகுதிகளை வந்து இவங்க வந்து ஜெயிச்சிருக்கிறாங்க. அப்போ இந்த இந்துத்துவ கொள்கையே வந்து சொல்லி வந்து நீ மக்களை திரட்டுவது என்பது வந்து கடினம். இப்போ நீங்கள் இப்போ கடந்த பத்தாண்டுகளில் பார்த்தீங்கன்னா இவங்க வந்து செய்த கும்பல் படுகொலைகள், மாட்டுக்கறியின் பேரில் செய்த படுகொலைகள், தலித் மக்கள் மீதான தாக்குதல், அப்புறம் மல்யுத்த வீராங்கனைகள் போன்று வந்து அந்த ரேப் அக்யூஸ்டு, இப்படி வந்து நிறைய பிரச்சனைகள் வந்து இருக்குது.
ம். ம்.
இப்போ இந்த இந்துத்துவாவை வந்து மீண்டும் இவர்கள் வந்து கொண்டு போவது என்பது வந்து பிரச்சனை. அது மக்கள் மத்தியில் வந்து ஈடுபடாது. ஆனால் ஆர்எஸ்எஸ் பிஜேபியில் உள்ள அந்த கேடர்ஸுக்கு வந்து மோடி, அமித்ஷா மற்ற தலைவர்கள்லாம் இதை தீனி போட்டு தான் வளர்த்துருக்காங்க.
ம்.
அப்போ தீனி போடாமல் அந்த விலங்கு என்பது வந்து சோர்ந்து அமைதியாக வந்து இருக்காது. கூட்டணி கட்சிகள்லாம் அதுக்கு எதிரானவங்க. என்னதான் இருந்தாலும் நிதிஷ்குமாரோ சந்திரபாபு நாயுடுவோ இந்த மதச்சார்பின்மை கொள்கையை வந்து கொண்டவர்கள் தான். கடந்த காலங்களில் பிஜேபி அதற்கு கடுமையாக வந்து எதிர்த்திருக்கிறாங்க. அதனால் எல்லா வகையிலுமே பிஜேபிக்கு வந்து இது சிக்கல். அப்போ தன்னுடைய கேடர்ஸை தக்க வச்சுக்கணும்னா இந்துத்துவம் பேசணும். இந்துத்துவம் பேசினா கூட்டணி கட்சிகளுக்கு பிடிக்காது. அப்புறம் தான் கொண்டு வர சட்டத்திட்டங்கள் வந்து கூட்டணி கட்சிகளோட ஒப்புதலோடு வந்து அமலுக்கு வந்து கொண்டு வரணும். அப்புறம் பிஜேபியில் வந்து மையத்தில் தொடங்கி மாநிலம் வரைக்கும் உட்கட்சி மோதல், இப்படி எல்லா கோணங்கள்லையும் பார்த்தீங்கன்னா மோடி அமித்ஷா மட்டுமல்ல பிஜேபி ஒட்டுமொத்தம் பிஜேபிக்குமே பிரச்சனை சிக்கல்கள் வந்து இருக்குது. அதனால தான் மோடி வந்து முன்ன மாதிரி ஒரு மலர்ந்த முகமாக இல்லாமல் அவர் எப்போவுமே சிரிச்ச முகமாக நீங்கள் பார்க்க முடியாது. அவர் வந்து ஒரு இறுக்கமான முகத்தோடு தான் இதெல்லாம் வந்து கடந்து போயிட்டு செயற்கையாக பக்கத்தில் இருக்கிறவங்கள்ட்ட பேசி சிரிச்சு கொள்கிறாரே தவிர உள்ளுக்குள்ளே அவர் கருவிட்டு இருக்கிறார். நம்ம எதிர்பார்த்த பெரும்பான்மை வந்து வரலையே, சக்கரவர்த்தியை இந்த மக்கள் தூக்கி எறிந்து விட்டார்களே, இல்லை நீ சக்கரவர்த்தி இல்லை, நீ வந்து கூட்டணி கட்சிகள் ஓட்டு வாங்கி தான் நீ வந்து எதையும் கொண்டு வர முடியும் அப்படின்னு ஜனநாயக பாடத்தை எனக்கு எடுத்திருக்கிறாங்களே அப்படின்ற கோபத்தில் வந்து இருக்கிறாரு. ஆனால் ஒன்றும் பண்ண முடியாது. மையம் தொடங்கி மாநிலம் வரைக்கும் பிஜேபிக்கு பிரச்சனை தான்.
Okay sir. இப்போ இந்த நேரத்தில் அண்ணாமலை அவர்களுடைய பதவி என்னவாகும் அப்படிங்கிற ஒரு கேள்வி எல்லாருக்குள்ளுமே இருந்துச்சு. அப்போ அடுத்த தமிழக பாஜக தலைவர் யாருங்கிற ஒரு கேள்வியுமே இருக்கு.
இப்போ பிஜேபியினுடைய மைய பிரச்சனைகளில் பட்டியல் போட்டிங்கன்னா அந்த ப்ரியாரிட்டியில் தமிழ்நாடு இல்லை, அந்த ரேடாரில் தமிழ்நாடு வந்து கடைசியில் தான் இருக்குது.
ம். ஆ.
அதனால் இங்கே வந்து இதை பற்றியெல்லாம் அவங்க பெருசாக கவலைப்பட மாட்டாங்க.
பெருசா
இப்போ நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலுக்கு இன்னும் நாள் இருக்குது. தமிழ்நாட்டிலேருந்து ஒரு எம்பி கூட வந்து ஜெயிக்கலை, கூட்டணி கட்சியிலேருந்து ஒன்று கூட வந்து ஜெயிக்கலை. ரெண்டாவது மற்ற கட்சிகள் மற்ற மாநிலங்கள் மற்ற மாநிலங்களில் வர வர இருக்கின்ற சட்டமன்ற தேர்தல்கள் அதில் ஜெயித்து வந்து ரிசல்ட் காட்டணும். இப்படிலாம் வந்து அவங்க ப்ரியாரிட்டியில் வந்து மற்ற பிரச்சனைகள் முன்னணி இருக்கிறதுனால தமிழ்நாட்டை வந்து பெருசாக கண்டுக்க மாட்டாங்க. அதனால் இங்கே தமிழிசை வந்து ஆவேசமாக அண்ணாமலை எடுத்து பேசலாம், அண்ணாமலை ஆவேசமாக தமிழிசை எடுத்து பேசலாம், நமக்கு பொழுது போகுமே தவிர இது வந்து மத்திய பாஜகவுக்கு வந்து பெரிய பிரச்சனை இல்லை. இதை அண்ணாமலை தனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொள்வார். அவங்க யாரும் கண்டுக்கலைன்றதுனால நான் பெரிய ஆள் அப்படின்றதப்ப அண்ணாமலையே வந்து ம ஒன்றிய அமைச்சராவதற்கு கடுமையாக முயற்சி செய்தார் அப்படின்றதான் வந்து செய்தி. ஆனால் அண்ணாமலைக்கு வந்து அவர் என்னதான் முயற்சி பண்ணாலும் இங்கே நான் முதல்ல சொன்ன மாதிரி அவங்க ரேடாரில் வந்து தமிழ்நாடே இல்லை. அப்போ ஒரு பேருக்கு கொடுக்கணுன்றதுக்காக எல்முருகனை கொடுத்துட்டு அதோடு வந்து முடிச்சிட்டாங்க. இது அண்ணாமலைக்கு வந்து கண்டிப்பாக ஒரு அதிருப்தி வந்து இருக்கும். அவருடைய கணக்கு என்னென்னா, ஒரு மத்தியில் வந்து ஒரு அமைச்சர் பதவி வாங்கிட்டா அந்த கெத்தோட தமிழ்நாட்டில் வந்து சுற்றலாம், பேட்டி கொடுக்கலாம். ஒரு மத்திய அமைச்சர் பேட்டி கொடுத்தா எப்படி இருக்கும், அப்போ அதுவும் அண்ணாமலை கொடுத்தா எப்படி வந்து எப்படி இருக்கும் அப்படிலாம் ஒரு கனவு கண்டார். ஆனால் அந்த கனவு வந்து நனவாவதற்கு வாய்ப்பு இல்லைன்றது தான் யதார்த்தம்.
இப்போ மத்திய அமைச்சர் ஆகிறார் அண்ணாமலை அப்படிங்கிற செய்திகள் தான் கடந்த ஒரு நான்கு நாட்களாக இருந்தது. அதற்கான வாய்ப்புகள் இல்லைங்கும் பொழுது மீண்டும் பாஜக தலைவராக அண்ணாமலை தொடர்வார் அப்படின்னு எடுத்துக்கலாமா?
அதான் முதல்ல இப்போ சொன்ன மாதிரி அது ஒரு பெரிய பிரச்சனை இல்லை.
அதை கண்டுக்கல யாரும் இப்போதைக்கு.
ஆமாம், இப்போ தமிழ்நாட்டில் அண்ணாமலை இருந்தா என்ன, தமிழிசை இருந்தா என்ன,
ஆனால் மோடி அவர்கள் சொல்லும் பொழுது கூட இந்த வாட்டி நாங்கள் தமிழகத்தில் வந்து பெருசாக ஜெயிக்கலைன்னா கூட நாங்கள் வாக்கு சதவீதத்தில் அதிகரிச்சிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி வார்த்தைகளை பயன்படுத்தும்.
அவர் கணக்கு தப்பாக கொடுத்துருப்பாங்க.
ஏன்னா
ஆல்ரெடி அந்த குற்றச்சாட்டும் அண்ணாமலை மேலே இருக்குது சார். இங்கே நடக்கிறக்கூடியதெல்லாம் தப்பு தப்பாக மேல் இடத்துல போய் சொல்கிறாரு, வேற ஒன்று சொல்லி ஏமாற்றி வைக்கிறாருங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க.
கண்டிப்பாக இருக்கும் இருக்கும். நான் சொன்ன மாதிரியே இவங்க தனியாக நின்று தனியே மற்றவங்களுக்கு தன் சின்னத்தை கொடுக்காம வாங்கின தொகுதிகள் எவ்வளவு, அதில் அவங்க இவங்களுடைய ஓட் பேங்க் வந்து எங்கே இருக்குது, இதையெல்லாம் பரிசீலித்து பார்த்தீங்கன்னா இவங்களுடைய வாக்கு சதவீதம் வந்து குறைவு.
போகிறோம் இப்போ போகிற போக்கில் பதினெட்டு சதவீதம் வாக்கு வாங்கிட்டோம், அடுத்த முறை ஒரு முப்பது வாங்கிடலாம், முதலமைச்சர் நாற்காலி பிடித்து விடலாம் அப்படிங்கிற ஒரு கணக்கில் அவர்கள் சொல்லியிருப்பாங்கன்னு நீங்கள் சொல்கிறீங்க.
ஆ அப்படி ஆமாம் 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 ஆமாம்.
இனிமேல் பார்க்கலாம் சார், இன்னும் பல திருப்பங்கள் காத்திருக்கும்னு நினைக்கிறேன். அதுவும் தமிழக அரசியலில் இந்த உட்கட்சி மோதல் அடுத்து இன்னும் நடுத்தருவுக்கு வருதா, என்ன நடக்குதுங்கிறத பொறுத்து வந்து பார்ப்போம். நேரம் கொடுத்ததற்கு நன்றி சார்.
வாய்ப்பளித்தமைக்கு நன்றி.